Hi guys, welcome back to rajikrishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட பார்ட் டூ தாங்க இது. இந்த அன்னைக்கு வியாழ வெள்ளிக்கிழமை. இந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 ஸ்பெஷலான கோலப்போட்டி தாங்க நடந்துச்சு. கோலப்போட்டி மட்டும் இல்லாமல் ஸ்டாஃபுக்கான ஒரு ரெண்டு மூணு போட்டி நடந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ் ஸ்டாஃபுக்கான உளியடிக்கிற போட்டியும் நடந்துச்சு. கோலப்போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணு பிளாக்குங்க. எந்த கோலம் அழகாக இருக்குது, எந்த கோலம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கே கோலங்கள் எதுவுமே இல்லைங்க. அவ்வளோ அழகான கோலங்கள் தாங்க எல்லாமே. செம்ம செம்ம சூப்பருங்க. நானும் பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜஸ் கூடயே பின்னாடியே அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். ஜட்ஜஸ் வந்து சொன்னாங்க, காம்பினேஷன்ஸ் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க நம்ம பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்லுப்பில் அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸான கோலங்கள் போட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கும் பாப்பாவுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணன் ராதை பிக்சர் தாங்க எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப அழகாக இருந்தது. நானும் பாப்பாவும் சொன்னேன், இதுக்கு தான் வந்து ப்ரைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வந்து வேக வேகமாக நடந்து போயிட்டு இருந்தோம். ஏன் வேகமாக நடக்கிறோம் அப்படின்னா ஸ்டாஃபுக்கான போட்டி வந்து கிரவுண்டில் நடக்குதுங்க. நம்ம இல்லைன்னா எப்படி, நம்மளும் போய் பார்த்து நம்ம ஸ்டாஃப்க்கு என்கரேஜ் பண்ணோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் எல்லாம் வீடியோலாம் எடுத்துகிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாமே கோலந்தாங்க. வீடியோலாம் எடுத்துகிட்டு கிரவுண்டுக்குள்ளே ஓடி போயிட்டோம். மியூசிக்கல் சேர் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பாட்டு போட்டோனையும் வந்து என் ஸ்டாஃப் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கணும். பாட்டு போடும் பாட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து வெளியே யார் நிற்கிறாங்களோ அவங்க அவுட்டு, உள்ளே வரவங்க தான் ஜெயிச்சாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைங்க எல்லாருமே மேம்க்கு எல்லாம் பயங்கர என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்புறம் எல்லா கடையும் பார்த்தோம். மொத்தம் முப்பத்தி மூணு ஸ்டால் போட்டிருந்தாங்க. முப்பத்தி மூணு ஸ்டால்லையும் சாரீஸ் இருந்தது, சல்வார்ஸ் இருந்தது, வாட்டர் பாட்டில்ஸ், அதுக்கப்புறம் வந்து கைவினை பொருட்கள், அந்த மாதிரிலாம் கூடை இந்த மாதிரிலாம் இருந்துச்சுங்க. இதிலெல்லாம் அந்த சாக்கை வச்சு நானும் சுற்றிட்டு வந்து எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இந்த கடையில் தாங்க என் பாப்பாவுக்கு வந்து ஒரு பிரேஸ்லெட் வாங்கினேன், க்ரீன் கலரில். செம்ம சூப்பராக இருந்ததுங்க. காஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தான் இருந்தது. எல்லாமே நேர்த்தியாக நடந்துட்டு இருந்த டைமில் உளியடிக்கிற போட்டின்னு சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம இல்லைன்னா எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரே க்ரௌடு, ஒரே சத்தங்க. இந்த சத்தத்தில் நான் உங்களுக்கு பேசுனா புரியாது. நான் வந்து பின்னாடி பேசுகிறேன், நீங்களும் இதை பார்த்து enjoy பண்ணுங்கள்.
அர்ரசக்க அர்ரசக்க அர்ரசக்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங்.